மதுரை மாநகரில் கவனகர் ஐயாவின் மாபெரும் 2 நாள் வெற்றி பயிலரங்கம். தன் உயிர் தன்வசமாக்கும் தாந்திரிக யுக்திகள், மந்திர நயன மானச ஸ்பரிச தீட்சைகளை வழங்கி ஏக இறைவனை ஈர்க்கும் ஜீவ சிவகலப்பு யுக்திகள். நாள் 9/10. முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு 9841804493.
வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது கவனகர் கர்ஜனை. வாழ்க்கை என்பதை ரெண்டு பார்வையாக பார்க்கணுன்னு பண்டிட் கண்ணையா யோகின்னு ஒரு, நான் வாசி யோகத்திலெல்லாம் அவர் பேரை சொல்லுவேன். அவருடைய டெக்னிக் மகத்தானது. இப்போ தான் சென்னையில் வாழ்ந்தவர். அவர் என்ன பார்வை சொல்லுவார்னா, வேற ஒன்றும் இல்லை, வாழ்க்கைனா ஜட பொருளுக்காக உயிர் பொருள் போராடும் போராட்டம்டுவார். இப்போ காசுக்காக, அந்த கலர் பேப்பருக்காக, கரன்சிக்காக அலையிறோம். அதுக்கு உயிர் இருக்கா? இல்லை. பெண்கள் நகை அணியணும், வைரம், நெட், அதெல்லாம் கல், அதெல்லாம் அதுக்கு உயிர் இருக்கா? அது மெட்டலு அல்லது ஸ்டோனு, அவ்வளோதான், கல். அப்புறம் கார் வாங்கணும், அது வாங்கணும், பைக் வாங்கணும், அது அதில் உயிர் இருக்கா? உயிர் இல்லை. வீடு கட்டணும், பங்களா கட்டணும், அது கட்டணும், கல், மண், காங்கிரீட்டு, கம்பி, உயிர் இருக்கா? உயிர் இல்லை. அப்போ வாழ்க்கை என்பது அசேதன பொருள், ஜடப்பொருள் சம்பாதிக்க உயிர் போராடும் போராட்டம். இது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை தேவ-அசுர யுத்தம். கண்ணையாகி சொல்கிறார், நீ தேவனா அசுரனான்னு முடிவு பண்ணு, உனக்கு இன்பமா துன்பமானு முடிவாயிருன்றார். என்றைக்கும் அசுரர்களாக வாழக்கூடாது. நாத்திகன் குக்கல்களாவோ, கோயிலை இடிக்கிறவனாவோ, தெய்வத்தை பழிக்கிறவனாவோ மாறவே கூடாது. ஈசனை எதிர்த்தால் அதுக்கு என்ன கிடைக்கும்னு அளவே கிடையாது. அது மட்டும் இல்லை, பெயரளவில் ஈசனை வணங்குவோர், ஈசனின் தூதுவர்களாக இங்கே இருப்போர், அடியார்கள் யாரையும் டச் பண்ணக்கூடாது. அவங்களாம் சிவன் சொத்து, குலநாசமாயிரும். காஞ்சி காமகோடி ஜெயேந்திர சரஸ்வதி அவர் மகா பெரியவர் மாதிரி இருந்தாரா இல்லையா அது பிரச்சனை இல்லை. அவர் அந்த பீடத்துக்கு அதிபதி. அவரை போய் ஜெயிலில் தள்ளினீங்க. தள்ளினவங்க புரட்சி தலைவி, அயன் லேடி, கதி என்னாச்சு?
எத்தனை பங்களா? கொடநாட்டில் பங்களா, ஹைதராபாத்தில் திராட்சை தோட்டத்தில் பங்களா, சிறுதாவூரில் பங்களா, போயஸில் பங்களா, லண்டனில் ப்ளசன்ட் ஸ்டே ஹோட்டல்னு ஸ்டார் ஹோட்டல். ஒரு நாள் தங்க முடிஞ்சதா? ஒரே நாள் ஒரே மிதி, கதை முடிஞ்சது. யோசிக்கணும், யோசிக்கணும். சும்மா நினச்சிடாத. உன் பணம் உன் அதிகாரம் எத்தனை வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் ஈசன் ஒரு மிதி மிதிச்சார்னா உன் கதி காணாமல் போயிடும், நிற்க முடியாது. ஒரே நாள் தான். ஆனால் அவர் பொறுமையாக தான், அவர் அவ்வளோ சீக்கிரம் மிதிச்சிட மாட்டார். ஏன்னா அவர் எல்லாரும் அவருக்கு பிள்ளைங்க தான். அதனால் ரொம்ப சேட்டை பண்ண சேட்டை பண்ண சொல்லி சொல்லி பார்ப்பார். முடியலன்னா ஒரே அறை தான் முடிஞ்சது. அவர் சிரிச்சே கொன்றுவார். எல்லாரும் முப்புறத்தை எரிக்கணுன்ட்டு விற்கிறாங்க. எல்லாம் பட வர்றாரு, என்ன பண்ணார், எல்லாரும் கர்வமாக இருந்தானுங்க, நம்ம தான் ஈசனுக்கு உதவ போகிறோம் முப்புறத்தை எரிக்கன்னு. மூத்த பையன் கணபதிகிட்ட கண்ணடிச்சார், நான் காலை வைப்பேன் நீ உடச்சிருன்னாரு. அதுதான் முப்புறம் ஏறி செய்த அச்சீவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரான்னு அருணகிரிநாதர் விநாயகரை பாடுவார். ஒரு கண் அடிச்சிட்டாரு. எல்லாம் மப்பில் இருக்கானுங்க, என்னமோ இவங்க செய்த தேரில் ஏறி நான் போய் முப்புறத்தை எரிக்க போகிறதா, நான் காலை நைஸாக தான் வைப்பேன், நீ உடையா உடையா உடச்சிருந்தாரு. உடச்சிட்டாரு. உடச்ச உடனே எல்லாம் ஐயோ என்னடா அது தேர் உடஞ்சி போச்சு, அச்சு முறிஞ்சு போச்சேன்னு பார்த்தாங்களாம். அப்போ முப்புறம் எரிக்கலையேன்னாரு. என்னடா முப்புறம்னு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு இப்படி பார்த்தாரு, முப்புறம் எரிஞ்சிருச்சு. அவ்வளோதான். போட்டு தள்ளுறதுக்கு அவர் சிரிப்பு தான், வாழ வைக்கிறது சிரிப்பு தான். ஈசன்ட்ட ரெண்டு சிரிப்பு வச்சுருப்பார். நீ தேவனாக இருந்தால் தேவர்களுக்கு யாருமே ஆயுதத்தை எடுக்க மாட்டாங்க, ஈசன்ட்ட முறையிடுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் பாருங்கள், தேவாசுர யுத்தம்னு கதையெல்லாம் புராணத்தை படிங்க. நாங்கள் ஆயுதத்தையெல்லாம் எடுக்க மாட்டோம். திருவிளையாடல் புராணத்தில் எம்பெருமான் சொல்லிட்டார், வைராக்கியம்தான் ஆயுதம், உன் முள்ளந்தாண்டா மையம், எண்ணம் தாண்டா மிசைல்னாரு. அனுப்பு, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்றார். அதனால தான் இப்போ கூட ஏதோ கேஸ் போட்டாங்க. ஈசன்ட்ட கேட்டேன், ஒன்றுமே செய்யாது அவன், உன் கர்மாவெல்லாம் அவன்கிட்ட போகுதுன்னு அர்த்தம், அவங்கள நான் போட்டுக்கிறேன், நீ கவலைப்படாத, சிரிச்சுக்கிட்டே அவன் சொல்கிறதெல்லாம் கேளுன்ட்டார். ஆமாம், எனக்கே கர்மா போயிடுச்சு. போட்டவொடனே கேஸ் கர்மா வரும், அவங்கள போய் கேஸ் போட சொன்னவன் கேஸ் போட்டவன் அவங்கிட்ட தள்ளி விட்டார். ஏன்னா கைவல்ய நவநீதத்தில் அழகாக சொல்லுவார், அல்ல எப்படி கர்மா ஈசன் காலி பண்ணுவாருன்னு டெக்னிக் சொல்லுவார். எவன் இந்த தேவகுலத்துக்கு தீங்கு செய்கிறானோ அவனுக்கு அந்த கர்மாவை அவனுக்கு அனுப்ப வரான். எப்பயுமே ஐயா சொல்ல விரும்புகிறது, இது தேவ அசுர யுத்தம். நீ தேர்ந்தெடுக்கிற எப்படி இருக்கான், அவனுக்கு தமிழும் வராது. முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இளமை புகுத்தி விடுன்றான். என்னடா அது திருக்குறளையே கொளுத்துறீங்கன்றான். கர்மம் கர்மம் கர்மம், தலை விதிடா. தமிழன் ஒரு ஞான பூமியில் பிறந்துட்டு இப்படி முட்டாள் ஆகிட்டீங்களேடா, இப்படி முட்டாள். ஏன்டா அந்த காசு அவ்வளோ பெருசா, அந்த பிரியாணி அவ்வளோ பெருசா, அந்த குவார்ட்டர் அவ்வளோ பெருசா, என்னடா அது ஒரு ஞான பூமியை சிதைக்கிறீங்களேடா. ஞானவான்கள்லாம் அப்படியே ஏன்டா இங்கே இருக்கோன்றிருக்கு, கிளம்பலான்னு தோணுது. ஈசன் விட்டா தானே, நீங்களும் கிளம்பி வந்துட்டா எவன்டா அவங்களுக்கு புத்தி சொல்கிறதுன்னு கேட்குறாரு. என்ன பண்ண சொல்கிற? 2500ஓட 1500 கூட்டினா 5000மா. ஏண்டா கணக்கும் வரல, தமிழும் வந்து தொலையலை. இங்கிலீஷில் கேள்வி கேட்டால் டோல்டுன்றா. ஒரு யூகேஜி பிள்ளைக்கு தெரியும் டெல் டோல்டு தான், அது என்ன டோல்டடு என்னங்கடா அது. குடியரசு தினம் எது சுதந்திர தினம் எதுன்னு தெரியல. அப்போ ஹிஸ்ட்ரி ஜாகிரபியும் வரல, தமிழ் வரல, கணக்கு வரல, ஹிஸ்ட்ரி ஜாகிரபி வரல, இங்கிலீஷ் வரல. இஸ்ரோ தலைவர் சிவன்னு சொல்ல சொன்னால் இஸ்ரேலிய தலைவர் சிவன்ற. நல்ல வேளை நெதன்யாகு இஸ்ரேலிய அதிபர் காதில் விழலை. அவர் எப்பவுமே ட்ரோனை வச்சு அடிக்கிறவர், ட்ரோனை வச்சு அடிச்சிருப்பார். நல்ல வேளை அவர் காதில் விழுகலை. ஏண்டா எழுதி கொடுத்த எருவு மாடாவது தெளிவாக எழுதி கொடுக்கணும்ல. இஸ்ரோன்னு எழுதுனா இஸ்ரேல்னு வாசிக்கிறேன். எப்படி தேர்ந்தெடுக்கிற? அதனால் வாழ்க்கை என்பது ஜடப்பொருளுக்காக உயிர் பொருள் போராடும் போராட்டம். போராட வேண்டியது இல்லை. ஈசனை பிடி, ஜடப்பொருளும் அவருக்கு கண்ட்ரோல் தான், உயிர் பொருளும் அவர் கண்ட்ரோல் தான். ரெண்டுக்கு அவர் தான் அதிபதி. அவருடைய படைப்பு தான் இந்த யூனிவர்ஸ், இந்த ஜடப்பொருள்கள், இந்த பிளானட்டும் இந்த ஸ்டார்ஸும் இந்த கேலக்சியும் இந்த பால்வெளி மண்டலங்களும் இந்த மண்ணும் ஐம்பூதங்களும் எம்பெருமானுடைய சொத்து. அவன் அதுக்கு அதிபதி. அண்ட சராசரத்தின் ராஜா. உயிர்களாகிய நமக்கும் அவன் அதிபதி. புடி டக்குன்னு சேர்த்து வைப்பார். இப்போ கூட ஏற்காட்டில் 3 நாள் பயிற்சி நடத்தினேன். 100 சொச்சம் பேர் வந்தாங்க. அட்டே அப்பா, ஞான பழங்கள், ஞான பழங்கள். 3 நாள் போனதே தெரியல. அப்படியே பொங்கி அப்படியே ஞான மலர்ச்சியோட எல்லாரும் கிளம்புனாங்க. யாருக்கும் கிளம்பவே மனசு வரல. அந்த அளவுக்கு பிரமாதமாக நடந்தது. அடுத்து மதுரையில் ஆகஸ்ட்டு 9, 10 சனி ஞாயிறு 2 நாள் கலக்க போகிறேன், வாங்க.
ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க, தேவர்களாக எப்படி மாறுவது, வாழ்வது. அசுரனுக்கு பணம் வேணும், லட்சம் கோடி வேணும், இல்லாட்டி அதிகாரம் வேணும், ஆள் பலம் வேணும். இதெல்லாம் அசுரர்களுக்கு வேணும். தேவர்களுக்கு ஒன்றுமே வேண்டியது. ஒரு சிரிப்பு போதும். கண்ணை மூடிட்டு, கண்ணை மேலே தூக்கி மூடிட்டு ஈசனை நோக்கி ஒரு கமாண்ட் கொடுத்தா போதும், முடிஞ்சிருங்க கதை. அதனால் தேவர்கள் ஆயுதத்தை எடுப்பதில்லை, ஈசனை முறையிடுவார்கள். அசுரர்கள் பல ஆயுதங்களோடு நிற்பார்கள், ஆனால் தோற்பார்கள், அழிவார்கள், சூர சம்ஹாரம் நடக்கும். அதனால் ரெண்டு பார்வையில் தேவனா அசுரனான் முடிவு பண்ணு, உன் வாழ்க்கை முடிவாகும், வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.